வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மடிப்பிச்சை என்ற வார்த்தையை கேட்டதும் ஒருவர் பிச்சை எடுப்பதா என்று நினைக்கலாம். ஆனால் மடிப்பிச்சை என்பது வெறும் பிச்சை எடுக்கும் செயல் அல்ல. அது ஒரு மனிதன் தன் அகந்தையை இழந்து தன்னை இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைய செய்யும் ஒரு புனிதமான செயல். மடிப்பிச்சை என்பது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் போது வேறு வழியில்லாத நிலையில் இறைவனிடம் என் உயிரை காப்பாற்று என்று உயிர் பிச்சை கேட்பதாகும். பணம் சேர்ப்பதற்கோ அல்லது பாவங்களை கழிப்பதற்கோ மடிப்பிச்சை எடுக்கக்கூடாது. இந்த காணொளியில் மடிப்பிச்சை ஏன் எடுக்க வேண்டும், அதை எப்படி செய்வது மற்றும் அதன் பின்னால் இருக்கும் ஆழமான ஆன்மீக ரகசியங்களை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த காணொளியை கடைசி வரைக்கும் பாருங்க. மடிப்பிச்சை எடுப்பதற்கு சில முக்கியமான வழிமுறைகள் உண்டு. முருகன், சிவன், அம்மன் போன்ற தெய்வங்களின் கோவில்களில் மடிப்பிச்சை எடுக்கலாம். இது அந்தந்த தெய்வத்தின் அருளை பெறுவதற்கு உதவும். மடிப்பிச்சையாக பெறும் அரிசி அல்லது பணத்தை கொண்டு உணவை தயாரித்து இல்லாதவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். இது உங்கள் வேண்டுதலின் பலனை முழுமையாக்கும். கோவிலுக்கு வரும் பக்தர்களை பிச்சை கேட்டு தொந்தரவு செய்யக்கூடாது. பக்தர்கள் தாங்களாகவே முன்வந்து மடிப்பிச்சை இடுவதுதான் இதன் நோக்கம். பெண்கள் தங்கள் சேலை முந்தானையிலும் ஆண்கள் தங்கள் இடுப்பில் கட்டிய துண்டின் மூலமும் மடிப்பிச்சை எடுக்கலாம். இது உங்களின் அகங்காரத்தை குறைத்து இறைவனின் முன் உங்களை சமர்ப்பிக்க உதவும். மடிப்பிச்சை எடுக்கும்போது மனமுருகி உயிர் பிச்சை அருள்வாயோ என் இறைவா, மடியேந்தி நிற்கிறேன், அருள் தர இறங்கி வாராயோ என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இது உங்களின் வேண்டுதலை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.